ஜெயசீலன், பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர், சென்னை. இன்று உலக மகளிர் தினத்தை ஒட்டி எங்கள் அலுவலகத்தில் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பலவிதமான போட்டிகள் நடைபெற்று அவர்கள் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு கொடுக்கப்பட்டது. இந்த விழாவில் முக்கிய காரணமாக ஆறு துறையில் சேர்ந்த பெண்மணிகளை அழைத்து அவர்களுக்கு கௌரவிக்கப்பட்டது. சிறந்த பெண்மணிகள் சாதனையாளர் விருது 2025ஆம் ஆண்டு விருது ஆறு பெண்மணிகளுக்கு வழங்கப்பட்டது. இன்றைய உலக மகளிர் தினத்தில் தீம் என்று சொல்வார்கள், அதாவது குறிக்கோளாக ஆக்சலரேட் growth அப்படின்னு சொல்லுவாங்க. நீ செய்ய வேண்டிய செயலை துரிதப்படுத்து என்ற இலக்கோடு 2025ஆம் ஆண்டு உலக மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. அதனுடைய தொடக்கமாக இந்த அலுவலகத்தில் பணிபுரிகின்ற ஒவ்வொரு பெண்களுக்கும் வேண்டிய வசதிகளையும் வேண்டிய வாய்ப்புகளையும் கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் உழைப்பதற்கு வேண்டிய அனைத்து வகையான உரைகளை நிகழ்த்துவதற்கு பல துறைகளை சேர்ந்த பெண்மணிகளை அழைத்து அவர்களோடு கலந்துரையாடி உரை நிகழ்த்த அழைத்து அவர்களையும் சிறப்பு செய்தோம்.
அண்ணா, கேபிள் எடுத்துண்ணா.
தனியாக தான் போகணும்.